அவங்க சொல்றது உண்மைதானா அப்படின்னு கண்டிப்பாக ஒரு வெரிஃபிகேஷன் பண்ணியே ஆகணும். பள்ளிக்கூடத்துல இருந்து வீட்டுக்கு திரும்பி போன உடனே எங்க அம்மா என்கிட்ட கேட்கக்கூடிய ஒரு கேள்வி என்னன்னா, காசு கொடுத்து வாங்க முடியாதது என்ன அப்படின்னு கேட்டீங்களா, கல்வி. அவன் 1ஆம் கிளாஸ்ல சேர்ந்ததுல இருந்து பள்ளிக்கூடம் முடியிற வரைக்கும் அம்மா ஒரு நாள் கூட விடாம ஒவ்வொரு நாளும் குழந்தை திரும்பி வரும்போது கேட்ட ஒரு கேள்வி, அந்த குழந்தை நோபல் பரிசு வாங்குற அளவுக்கு அந்த குழந்தைய உந்தி கொண்டு போயிருக்கு. அத்தனை பேர் முன்னாலையும் வந்து நிக்கக்கூடிய தகுதியை உனக்கு உன் தாயும் தகப்பனும் கொடுக்கணும், கல்வி மூலமாக கொடுக்கணும். அது மட்டும்தான் தாயும் தகப்பனும் உனக்கு செய்ய வேண்டிய ஒரே ஒரு உதவி. உன்னுடைய தகுதி அப்படின்னு நீ நினைக்கக்கூடிய எந்த விஷயத்தினாலையும் முன்னால வந்து நிக்கிறது இல்லை. உங்ககிட்ட இருக்கக்கூடிய நல்ல பண்புகளால எல்லாரும் திரும்பி பார்க்கணும். அந்த தாய்க்கும் தகப்பனுக்கும் அந்த குழந்தை என்ன பண்ணணும் அப்படின்னா, மக்கள் இவனை பார்த்த உடனே
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
ஃபைன். இப்ப அந்த மெய்ப்பொருள் காண்பதறிவு அப்படிங்கிற அந்த குறளை கையில ஒரு சின்ன டச் ஸ்டோன் மாதிரி வச்சுக்கோ. டச் ஸ்டோன் என்ன அர்த்தம்? உரைக்கல். கையில இருக்கக்கூடியது தங்கம் தானா, இல்ல தங்கம் மாதிரியே இருக்கக்கூடிய வேற ஏதாவது அப்படின்னா என்ன பண்ணுவோம்? அந்த கல்லுல தேய்ச்சி பார்ப்பாங்க. உரைத்து பாக்குறது, மாற்று பார்த்தல் அப்படின்னு சொல்லுவோம் நம்ம. அது பத்திரை மாற்று தங்கம் தானான்னு. It's a touch stone. அதே மாதிரி whatever words come from the speaker, it has to be verified. அவங்க சொல்றது உண்மைதானா அப்படின்னு கண்டிப்பாக ஒரு வெரிஃபிகேஷன் பண்ணியே ஆகணும். அதுதான் படிக்கிற குழந்தைங்களுக்கு அழகு. ராயல் ஸ்கூல்ல படிக்கிற குழந்தைங்களுக்கு பெரிய அழகு அதுதான். ஓகே, because Royal அப்படிங்கக்கூடியது it's just not a badge, it's a brand name. இன்னும் 10 வருஷம் கழிச்சு எங்க போனாலும் என்ன பிராண்ட் அப்படின்னா மேட் இன் ராயல் அப்படின்னு சொல்லணும். So it's a royal make, it's not an ordinary make, it's a royal make. 1944 என்ன செகண்ட் வேர்ல்ட் வார் போயிட்டு இருக்கு. 1945 தான் செகண்ட் வேர்ல்ட் வார் முடியுது. இப்ப நொபேல் பரிசு கொடுக்குறாங்க. நோபல் பரிசு பிசிக்ஸுக்காக ஒருத்தருக்கு கொடுக்குறாங்க. அந்த பிசிக்ஸுக்காக கொடுக்கறது கூட மேக்னெட்டிக் இமேஜிங் பத்தி அவர் கண்டுபிடிச்சிருக்கிறதுனால அவருக்கு கொடுக்குறாங்க. அந்த மேக்னெட்டிக் வேவ்ஸ் இதை வச்சுதான் MRI scan பயன்படுத்துது. உங்களுடைய மைக்ரோவேவ் அவன் இதை வச்சுதான் பயன்படுத்துறோம் நாம. அந்த மேக்னெட்டிக் வேவ்ஸ் எப்படி இருக்கு, how do they act, இதை கண்டுபிடிச்ச ஒரு நபருக்கு 1944ல he is given a Nobel Prize. அவருடைய பெயர் Isaac Isidor Rabi, RABI, Isaac, ISAAC, sometimes AC also, Isidor, ISIDOR. Verify பண்ணு. Isaac Isidor Rabi, the physicist who got his Nobel Prize in 1944 for something very specific. என்ன அது பயன்படுத்துறோம் இப்ப நம்மளுடைய MRI scan வந்து எல்லாவற்றிலையும் அது பயன்படுத்துது. அந்த காந்த கதிர்வீச்சுகளை பத்தி கண்டுபிடிக்கிறார். Once he gets his Nobel Prize, people come to interview him immediately. வந்து அவரை பேட்டி எடுக்கிறாங்க. அந்த பேட்டி எடுக்கக்கூடிய அந்த நபர் கேட்கிறாரு, உங்களுடைய இந்த மிகப்பெரிய சாதனைக்கு யார் காரணம் அப்படின்னு கேட்கிறார். இப்ப எல்லா குழந்தைகளும் இயல்பாக குழந்தைகளாக இருக்கும்போது என்ன பதில் சொல்வீங்க? அம்மா காரணம் சொல்வீங்க, அப்பா காரணம் சொல்வீங்க, எங்க அண்ணன் காரணம் சொல்வீங்க. அந்த கேள்வியை கேட்கும் போது அவரும் உங்களை மாதிரியே தான் பதில் சொல்றாரு, எங்க அம்மா தான் காரணம் அப்படின்னு சொல்றாரு. அடுத்து அந்த பேட்டி எடுக்க வந்திருக்கக்கூடிய அந்த பேட்டியாளர் அவர் கேள்வி கேட்கிறார், In what way? How is it that your mother is responsible for your getting the Nobel Prize? அப்படின்னு கேட்டோன்னே அவர் பதில் சொல்றாரு, ஒவ்வொரு நாளும் வீட்டுக்கு நான் திரும்பி போன உடனே, பள்ளிக்கூடத்துல இருந்து வீட்டுக்கு திரும்பி போன உடனே எங்க அம்மா என்கிட்ட கேட்கக்கூடிய ஒரு கேள்வி என்னன்னா, what right question did you ask your teacher today? எவ்வளவு அழகானதுன்னு பாருங்க. நம்ம என்ன பண்ணுவோம்? சாப்பிட்டியான்னு கேட்போம் குழந்தைங்களை, டிஃபன் பாக்ஸை திறந்து பார்ப்போம், இதெல்லாம் முடிஞ்சிட்டு டியூஷனுக்கு ரெடி ஆகுன்னு சொல்லுவோம். நம்ம என்ன நினைக்கிறோம்? காலையில ஸ்கூல் பஸ் ஏறி குழந்தைங்க வந்தாச்சு அப்படின்னு சொன்னா டிஃபன் பாக்ஸை திறந்து நீங்க சாப்பாடு போடுற மாதிரி குழந்தைங்க தலையை திறந்து அறிவை போட்டுருவாங்க பள்ளிக்கூடத்துல. அங்கிருந்து மூடி அனுப்பிச்சிடுவாங்க. வீட்டுக்கு வந்து பள்ளிக்கூடத்துல கொடுத்த அறிவும் வீட்டு சூழலும் முற்றிலும் வேறையாக இருக்கலாம். அடுத்த நாள் மறுபடியும் பேட்டரி ரீசார்ஜ் பண்றபடி மறுபடியும் மூடியை திறந்து மறுபடியும் அறிவை போடுவாங்க, மறுபடியும் மூடி அனுப்பிச்சிடுவாங்க. இது ஏதோ பள்ளிக்கூடத்துடைய பொறுப்புப்பா, சம்பளம் கொடுத்தாச்சு கண்டிப்பாக பண்ணிடுவாங்க, இது நம்ம நினைக்கிறோம். காசு கொடுத்து வாங்க முடியாதது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, கல்வி கண்டிப்பா காசு கொடுத்து வாங்க முடியாது. காசு கொடுக்கலாம், பள்ளிக்கூடத்துக்கு வரலாம், உட்காரலாம், டீச்சர் சொல்றதை கேட்கலாம், ஆனா கிடைக்கிறது கல்வியான்னு நமக்கு இன்னும் தெரியாது. Isaac Isidor Rabi, he just tells, எங்க அம்மா என்கிட்ட கேட்பாங்க, இன்னைக்கு உன்னுடைய ஆசிரியர்கிட்ட நீ கேட்ட சரியான கேள்வி, what good question, நல்ல கேள்வி என்ன? அப்போ ஒரு நல்ல கேள்வி கேட்கணும்னா நான் என்ன பண்ணணும் கிளாஸ்ல? அவன் ஒன்னாம் கிளாஸ்ல சேர்ந்ததுல இருந்து பள்ளிக்கூடம் முடியிற வரைக்கும் அம்மா ஒரு நாள் கூட விடாம ஒவ்வொரு நாளும் குழந்தை திரும்பி வரும்போது கேட்ட ஒரு கேள்வி, அந்த குழந்தை நோபல் பரிசு வாங்குற அளவுக்கு அந்த குழந்தைய உந்தி கொண்டு போயிருக்கு. இன்னைக்கு படிச்சியா, டீச்சர் சொன்னது காதுல வாங்கினே, இது எதையுமே அம்மா கேட்கல. உன்னுடைய ஆசிரியரை அவங்க வகுப்புல எழுந்திருச்சு நின்னு நீ கேட்ட நல்ல கேள்வி என்ன? What is a good question which you asked your teacher today? ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் with unfailing regularity the teacher will be, the mother will be asking this question. ஒரு விதமான தடங்களும் இல்லாம. Isaac Isidor Rabi tells that is responsible. அதுதான் காரணம். ஒரு நோபல் பரிசு வாங்குறதுக்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் எங்க அம்மா கேட்ட கேள்வி, இன்னைக்கும் ஆசிரியர் என்ன கேள்வி கேட்ட, இன்னைக்கு என்னோட ஆசிரியர் என்ன கேள்வி கேட்ட, என்ன காரணம்?
வகுப்புக்கு வரலாம், உட்காரலாம், கவனிக்கலாம், கவனிக்கிற மாதிரி நடிக்கலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். ஆனா கிளாஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் எழுந்துச்சு ஒரு கேள்வி என்னுடைய டீச்சர் கிட்ட நான் கேட்க போறேன். அந்த பாட சம்பந்தமாக அறிவுபூர்வமான கேள்வியாக இருக்கணும், சிறந்த கேள்வியாக இருக்கணும். ஆசிரியருக்கே இந்த பாடம் எடுக்கும்போது அது சின்ன சந்தேகம் வரணும், இந்த இடத்துல ஒரு குழந்தை ஒரு கேள்வி கேட்கணுமே அப்படின்னு டீச்சருக்கு தோணணும். அந்த கேள்வி எழுந்துச்சு நீ கேட்டுட்டேன்னு கண்டிப்பாக நோபல் பரிசு நோக்கி உன்னால போக முடியும். இப்ப நான் குழந்தைங்க கிட்ட மட்டும் பேசல, பெற்றோர்கிட்டயும் சேர்த்து பேசுறேன். இப்ப பெற்றோர் ஒன்னு அந்த கேள்வி கேட்காவிட்டாலும் அவையத்து முந்தி இருப்ப செயல் தாயும் தகப்பனும் பண்ண வேண்டியது என்ன அப்படின்னா, வீட்டுல முதல்ல உனக்கு சாப்பாடு கொடுக்கறதோ, வீட்டுல உனக்கு முதல்ல நீ கேட்டதெல்லாம் வாங்கி கொடுக்கறதோ, வீட்டுல உனக்கு முதல்ல ட்ரெஸ் வாங்கி கொடுக்கறதோ, இதெல்லாம் எதுவுமே இல்லை. அவையத்து முந்தி இருப்ப செயல். எப்படிப்பட்ட அவயம் அப்படின்னா, படித்த சான்றோர்கள் இருக்கக்கூடிய சபையில அத்தனை பேர் முன்னாலேயும் வந்து நிக்கக்கூடிய தகுதியை உனக்கு உன் தாயும் தகப்பனும் கொடுக்கணும், கல்வி மூலமாக கொடுக்கணும். அது மட்டும்தான் தாயும் தகப்பனும் உனக்கு செய்ய வேண்டிய ஒரே ஒரு உதவி. அவையத்து முந்தி இருப்ப செயல், எல்லாருக்கும் முன்னால. அது what exactly, it's not பணத்தால முன்னால வந்து நிக்கிறது அல்ல, பதவியினால முன்னால வந்து நிக்கிறது அல்ல, அதிகாரத்தினால முன்னால வந்து நிக்கிறது அல்ல, உன்னுடைய தகுதி அப்படின்னு நீ நினைக்கக்கூடிய எந்த விஷயத்தினாலையும் முன்னால வந்து நிக்கிறது அல்ல. உங்ககிட்ட இருக்கக்கூடிய நல்ல பண்புகளால எல்லாரும் திரும்பி பார்க்கணும். ஏன்னா இதை மட்டும் சொல்லிட்டு வள்ளுவன் விடல, அடுத்தது திருப்பி சொல்றாரு, இப்படி அவையத்து முந்தி இருப்ப செயல், முன்னால வந்து நிக்கிறதுக்கு ஒரு குழந்தைக்கு தாயும் தகப்பனும் உதவினாங்கன்னா அந்த தாய்க்கும் தகப்பனுக்கும் அந்த குழந்தை என்ன பண்ணணும் அப்படின்னா, மக்கள் இவனை பார்த்த உடனே மகன் தந்தை காற்றும் மகனாக இருக்கலாம், மகளாக இருக்கலாம், அல்லது மக்களாக இருக்கலாம், தன் பெற்றோருக்கு என்ன திருப்பி செய்யக்கூடிய நன்றி எப்படி இருக்கணும் தெரியுமா? இவன் தந்தை என்னோற்றான் கொல் எனும் சொல். நோற்றல் நோன்புதான் நோற்போம் அப்படின்னா என்ன? பெனன்ஸ். இப்படி ஒரு குழந்தை கிடைக்கிறதுக்கு தாயும் தகப்பனும் என்ன தவம் பண்ணாங்களோ தெரியலையே அப்படின்னு ஊரே கூடி உங்க அம்மாவையும் அப்பாவையும் கொண்டாடுற அளவுக்கு நீ அவங்கள மேல கொண்டு போய் நிறுத்தணும் அப்படின்னா அவையத்து நீ முந்தி இருக்கணும். அந்த அவையத்துல வந்து நீ இந்த presence of an august audience, not ordinary audience, august audience, learned audience, எல்லாம் படித்து பண்பட்டு இருக்கக்கூடிய அத்தனை பெரிய ஜனத்திரள் முன்னால உனக்காக மாலை இருக்கணும், உனக்காக பொன்னாடை இருக்கணும், உனக்காக நினைவு பரிசு இருக்கணும், உனக்காக பூங்கொத்து இருக்கணும், உன்னுடைய வாழ்க்கையை 10 பேர் சொல்லணும், உனக்கான கைத்தட்டல்கள் வரணும். ஏன் நீ படிச்சிருக்கக்கூடிய இந்த பள்ளிக்கூடத்திலேயே இதே 27ஆம் தேதி, போன வருடமும் நான் இதை சொல்லியிருப்பேன், இந்த வருடமும் மறக்காம சொல்றேன், இதே 27/12/2034ன்னு ஒண்ணு வரும். அந்த 34க்கு சீஃப் கெஸ்ட எங்க இருந்தோ யாரையோ கூட்டிட்டு வரக்கூடாது. சீஃப் கெஸ்ட் இங்கிருந்து கிளம்பி வரணும். இதுக்குள்ள இருந்து இந்த ஒரு குழந்தை எழுந்திரிச்சு வந்து இங்க நிக்கணும். அந்த குழந்தைக்கு அவங்கள பத்தி சொல்றதுக்கு ஒரு ஆள் இருப்பாங்க, உங்களுடைய ஜூனியர் உங்களோட லைஃப பத்தி சொல்லுவாங்க, ஒருத்தர் உங்களுக்கு welcome address கொடுப்பாங்க, பூங்கொத்து கொடுப்பாங்க, உங்க அம்மாவும் அப்பாவும் முன்னால வந்து உட்கார்ந்து இருப்பாங்க. அவையத்து முந்தி இருக்கிற வேலையை தாயும் தகப்பனும் பண்ணிட்டாங்க. ஆனா அதனுடைய ஃபர்ஸ்ட் ஸ்டெப் எங்க தொடங்குதுமா? முதல் ஸ்டெப், நீ இன்னைக்கு பள்ளிக்கூடத்துக்கு போனியே, எங்களுக்கு கிடைக்காத ஒரு நல்ல வாய்ப்பை நாங்க உனக்கு கொடுத்தோமே. நாங்க படித்த பள்ளிக்கூடங்கள் வேற, நாங்க படித்த பாடங்கள் வேற, எங்களுக்கு கிடைச்ச கல்வி சூழல் வேற. இவையெல்லாம் இல்லாம உனக்கு இன்னும் அழகாக, இன்னும் சிறப்பாக, இன்னும் செழுமையாக உனக்கு ஒரு கல்வி சூழல் கொடுத்திருக்கோம் இல்லையா? அவ்வளவு நல்ல ஒரு பள்ளிக்கூடத்துல கொண்டு போய் விட்டுருக்கோமே. அந்த பள்ளிக்கூடத்துல சொல்லிக் கொடுக்கக்கூடிய, வகுப்புல சொல்லிக் கொடுக்கக்கூடிய பாடங்கள் போக வகுப்பு நடத்தாத பாடங்கள் எத்தனை உட்கார்ந்து இருக்கு உள்ளுக்குள்ள, அது அத்தனையும் சேர்த்து உனக்காக கொடுக்குறாங்களே. எனக்கு இதெல்லாம் கிடைச்சது இல்லை, எனக்கு கிடைக்காத நல்ல விஷயங்கள் என் குழந்தைக்கு கிடைக்கணும் அப்படின்னு நினைச்சு உன் தாயும் தகப்பனும் வீட்டுல உட்கார்ந்து இருக்கும் போது மறக்காம வீட்டுக்கு போய் பக்கத்துல உட்கார்ந்து கையை பிடிச்சு உள்ளங்கையில வச்சுட்டு கண்ணு பார்த்து இன்னைக்கு சொல்வேன், இன்னைக்கு எனக்கு இந்த கிளாஸ் எடுக்கும்போது எனக்கு இப்படி ஒரு டவுட் வந்தது, எங்க டீச்சர் கிட்ட இப்படி ஒரு கேள்வி நான் கேட்டேன். அம்மா அப்பாவுக்கு அதை புரியாம கூட இருக்கலாம். ஐசக் இஸ்ரோ ரபாயினுடைய அம்மாவுக்கு கண்டிப்பாக இவர் சொன்ன எது புரிஞ்சிருக்கும்னு எனக்கு தெரியாது. ஆனாலும் ஒண்ணு புரியும், என் பையன் பொய் சொல்ல மாட்டான், ஒவ்வொரு நாளும் நான் கேட்கிற கேள்விக்காகவாவது இப்படி எங்க அம்மா ஒரு கேள்வி கேட்பாங்க, திரும்பி பள்ளிக்கூடத்துல இருந்து நான் வரும்போது எனக்காக வழி மேல விழி வச்சு காத்துட்டு இருப்பாங்க. இன்னைக்கு என்ன கேள்வி கேட்டா உங்க டீச்சர்? இன்டைரக்டா அம்மா என்ன கேக்குறாங்க, இன்னைக்கு கிளாஸ்ல கவனிச்சியான்னு கேக்குறாங்க. நீ கிளாஸ்ல கவனிச்சியான்னு கேட்கறது பதிலா அம்மா இன்னும் அழகாக அந்த வார்த்தைகளை மாத்தி கேக்குறாங்க, இன்னைக்கு என்ன நல்ல கேள்வி கேட்டேன். உன்னுடைய குடும்ப சூழல் அப்படி மாறும்.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.